கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் 115வது அதிகாரம் 12வது வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை மறந்து போவதே இல்லை. அவர் நம்மை அவருடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார். இரவும் பகலும் நம்மை செட்டைகளின் மறைவில் வைத்து நம்மை பாதுகாக்கிறார். நம் தேவைகள் என்ன என்பது ஒரு தாயைப் போல தகப்பனைப் போல அறிந்து வைத்திருக்கிறார். அவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றைத்தான். நம் தகப்பனாக கர்த்தர் இருக்க வேண்டும் என்று எப்படி நாம் நினைக்கிறோமோ அதை போல அவரும் நாம் அவருடைய பிள்ளைகளாக நடக்க வேண்டும் என்பதை விரும்புகிறார். கர்த்தர் சொன்னது போல நிச்சயமாக உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் இஸ்ரவேலை ஆரோனை ஆசீர்வதித்தது போல ஆசீர்வதிங்க. மனமகிழ்ச்சியின் நாளை தருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்க எங்களை மறவாத தேவனாய் இருக்கிறீங்க. நாங்களும் உம்மை மறவாதபடி அனுதினமும் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோம், கீழ்ப்படுகிறோம். உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் மட்டுமின்றி ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு இன்றைக்கு தாங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.